Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி குயிக்காக ஒரு தக்காளி சட்னி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் வச்சுட்டு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் சூடு ஏறினதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சு வந்த உடனே பத்து பல் பூண்டு, ரெண்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்தில் வந்த உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி தான் நம்மளோட மெயின் இன்க்ரீடியண்ட், அதனால் நிறையவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு எட்டு தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். அப்போ நல்லா சாஃப்டாக வதங்கி வரும். நல்லா கலரி விட்டு வேக விடலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும்போது நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஃபுல் தீயில வைக்காமல் மீடியம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக குக் பண்ணால் தான் தக்காளி தொக்கு வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சிம்லே வச்சு தான் நான் குக் பண்ணேன். பாருங்கள், கன்சிஸ்டன்சி எப்படி மாறிட்டே வருதுன்ட்டு. இந்த அளவுக்கு நல்லா குக் ஆகி வரணும். ஆல்மோஸ்ட் தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள். இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சூப்பராக செட் ஆகும். குயிக்காக ஒரு தக்காளி சட்னி சூப்பராக பார்த்தாச்சு. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.